வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமரவேல் மட்டும் கையில எடுத்து சாப்பிட தயாராயிட்டு இருக்க ராஜி எடுத்து ஒரு வாய் வாயில வைக்கிறாங்க. ஏமா ராஜி அப்படின்னு சக்திவேல் கூப்பிட, ஆ சித்தப்பா அப்படின்னு அவரு நிமிந்து பாக்குறாங்க ராஜி. உனக்கு நானும் அண்ணனும் ஒரு பையனை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணோமே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சக்திவேல் வில்லங்கமா எதையோ ஆரம்பிக்க, இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாங்கிற மாதிரி ராஜி பாக்க, ராஜி மேல காதல் வந்திருக்க கதிரும் என்னடான்னு பாக்க பாண்டியன் மெதுவா பாக்குறாரு. எல்லாருமே இப்ப எதுக்கு இவர் இதை பேசுறாருங்கிற மாதிரி பாக்குறாங்க. அவனுக்கும் ஒரு எம்எல்ஏ மகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல கதிர் கோவமா முறைக்கிறாரு. யாரும் என்னமோ பண்ணுங்க, என் மக சமைச்சதை நான் சாப்பிடுறேன்னு பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்க, இப்ப அவங்க ரெண்டு பேரும் சுவிட்சர்லாந்துல இருக்காங்களாம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல பல்ல கடிச்சிட்டு பாத்துட்டு இருக்காங்க ராஜி. தங்கமான பையன், வசதியான பையன் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க கதிருக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ராஜிக்கு அதை விட ரொம்ப சங்கடமா இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் சங்கடத்தோட உட்கார்ந்துருக்க, நாம என்ன பார்த்து வச்சாலும் நடக்கிறது தானேங்க நடக்கும் அப்படின்னு அவர் வாயை அடைக்க முயற்சி பண்றாங்க மாறி. அவரு ஒரு முறை முறைக்க என்ன சொல்றதுன்னு அவங்க வாயை முடிக்கிறாங்க. அதானே ஏண்டா இப்ப தேவையில்லாம எதுக்குடா அந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க யாரு யார கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்னடா அப்படிங்கிறாங்க பாட்டி. சக்தி கொஞ்சம் பேசாம இருங்கிறாரு அவங்க அண்ணன். சக்திவேல் எரிச்சலோட பேசாம குனிய எல்லாருமே அவரை சங்கடமும் கொஞ்சம் கோவமா பாக்குறாங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? அந்த பையனை கல்யாணம் பண்ணி இருந்தா ராஜி நேரம் வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்கும்னு மனசுல தோணுச்சு சொன்னேன். இது என்ன தப்பா? என்னோட இயலாம ஆதங்கம் அதை கூட சொல்லக்கூடாதாத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க என்ன சொல்றது, இவன் ஏன் ஏதாவது நொய் நொயின்னுகிட்டே இருக்காங்கிற மாதிரி முத்துவேல் பாக்குறாரு. பாட்டி இதுக்கு இவனுக்கு என்ன பதில் சொல்லி தொலைக்கிறதுன்னு பாக்குறாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கதை பாக்குற ராஜி, சித்தப்பா இப்ப எனக்கு என்ன ஆச்சு, நான் சந்தோஷமா தானே இருக்கேன் அப்படிங்கிறாங்க ராஜி. ராஜிய கண்ணுக்குள்ள வச்சுதானே பாத்துட்டு இருக்கான் கதிரு அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ அப்படின்னு அவரு பாத்துட்டு இருக்க, அண்ணே நீங்க பார்த்த மாப்பிள்ளை விட நம்ம ராஜிய கதிர் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கிறான். அதுவும் இல்லாம சுவிட்சர்லாந்துல பொண்ணு இருந்தா நீங்க போய் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? தூரமா கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் பொண்ணை போய் சுலபமா பார்க்க முடியலையேன்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். இது எதிர்த்த வீடு, நீங்க ஜன்னல் பக்கம் நின்று கதவை திறந்து பாத்தீங்கன்னா உங்க மகளை நீங்க பார்த்து போடலாம். எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி கொடுப்பினை எல்லாம் அப்படின்னு பழனி சொல்ல, அடேங்கப்பா எவ்வளோ பெருசா பேசிட்டாரு இவரு அப்படின்னு சுகன்யா பாக்குறாங்க. ஓஹோ நல்லா பேச கத்துக்கிட்டியாட்டிருக்குடா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு சக்திவேல். யாரும் சாப்பிடாம அப்படியே உட்கார்ந்துருக்க. ஆரம்பத்துல நீ ஐபிஎஸ் ஆகணும்னு தான் நானும் நினைச்சேன். அப்புறம் நல்ல வரன் வந்தோடனே அதெல்லாம் வேணாம், கல்யாணம் ஆகி செட்டில் ஆகுன்னு தான் சொன்னேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஆ தெரியும் பாங்குறாங்க ராஜி. இப்பவும் ஐபிஎஸ் ஆகுற எண்ணம் இருக்குன்னு சொல்ற, ஆனா அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு முத்துவேல் ராஜி கிட்ட கேட்டுட்டு இருக்க, என்ன அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா உருகுறாரு, இது நல்லதுக்கு இல்லையேங்கிற மாதிரி பாக்குறாரு சக்திவேல். ஆஹா இல்லப்பா, நான் அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், சீக்கிரமே எல்லாத்துக்கும் தயாராயிடுவேங்கிறாங்க ராஜி. நாம ஒரு கோச்சிங் சென்டர்ல விசாரிச்சோமே முன்னாடி, அங்க மறுபடியும் பேசட்டுமா, உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஆஹா இல்ல இல்ல அப்படின்னு ராஜி சொல்ல உடனே கதிர் ஆஹா வேணாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு அவரு. கதிர் சொன்னதை கேட்டு பாண்டியன் பெருமையா பாக்க வடிவும் பெருமையா பாக்குறாங்க. பாட்டி கோமதின்னு எல்லாருமே கதிர் இப்படி பதில் சொல்ல ரொம்ப பெருமையா தான் பாக்குறாங்க. ஏற்கனவே பேசி வச்சிருந்த இடம் தானே அப்படின்னு முத்துவேல் சொல்ல, இருக்கட்டும் மாமா பரவாயில்ல, மறுபடியும் நாங்களே பேசிக்கிறோம் அப்படின்னு கதிர் பதில் சொல்லிடுறாரு. முத்துவேல் பாத்துக்கிட்டே இருக்க, என்னன்னு வேலைக்கு முன்னாடி கலெக்டர் ஆகணுமா போலீஸ் ஆகணுமான்னு பேசணுமா, சாப்பிடுங்கன்னு ஆறி போகுதுங்கிறாங்க கோமதி. சக்திவேல் அடுத்து எதை தூக்கி போடலான்னு யோசிச்சுட்டு இருக்க, பாத்தீங்களானே விதிய பாத்தீங்களா, நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கல, கடைசியில நாமளே சம்பந்திங்களா இருக்கோம் அப்படின்னு கோமதி சொல்ல வருத்தமும் இல்லாம சந்தோஷமும் இல்லாம பாக்குறாரு முத்துவேல். ஆனா சக்திவேல் பயங்கர கடுப்பா பாத்துட்டு இருக்காரு. ஆயிரம் சண்டை போட்டாலும் இப்ப ஒண்ணு மண்ணா உட்கார்ந்து இருந்து சாப்பிடுறோம் இல்லைன்னு கோமதி சொல்ல முத்துவேல் சின்ன சிரிப்போட பாக்குறாரு. இது ஓவரா போயிட்டு இருக்குது, நான் நினைச்ச மாதிரி என்னோட நிலைமை ஒண்ணும் இல்லாம போயிட மாட்டிருக்கு அப்படின்னு பயங்கரமா கோவப்படுற சக்திவேல் அன்னை மனச கர கரன்னு கரைக்கிறாளே, விட்டா ஒண்ணு சேர்ந்துருவாங்க போல இருக்கே, சக்திவேல் விடக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன் மகனத்தான் உன் மக கட்டிக்கணும்னு விதி இருந்திருக்குன்னு அப்படின்னு கோமதி சொல்ல ராஜி சந்தோஷமா பாக்குறாங்க. அப்படியே அவங்க கதிரையும் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு வைக்க, அப்படியே தான் ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு விதி இருந்திருக்கு அப்படின்னு கோமதி சொல்ல அப்படிங்கிற மாதிரி கோமதி வடிவு மாறி பாட்டின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி சொல்லுங்கிறாங்க பாட்டி ரொம்ப சந்தோஷத்தோட. இல்லன்னா ராஜிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சொல்லி வச்ச மாதிரி கதிர் அங்க போய் நிப்பானா அப்படின்னு பாட்டி சொல்ல கோமதிக்கு திடுக்குன்னு இருக்கு. ஐயோ அப்படின்றவங்க சமாளிச்சுக்கிட்டு ஆ ஆங்கிறாங்க. ராஜியும் கதிரும் காதலோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எல்லாம் அந்த கடவுளோட சித்தம், என்ன பண்றது அப்படிங்கிறாங்க பாட்டி. ஆத்தா அங்க போய் இவரு நின்ன வரைக்கும் சரிதான், உதவி பண்ணணும்னு நினைச்சாருல அதுவும் ரொம்ப சரிதான் அப்படின்னு எதிரில் உட்கார்ந்துட்டு இருக்க கதிரை பாத்துக்கிட்டே சொல்றாரு சக்திவேல். எல்லாரும் ஏன் இப்படி பேசுறாருன்ற மாதிரி அடுத்து என்ன செய்யணும்னு சொல்ல போறாரோ அப்படின்னு திகிலோட பாத்துட்டு இருக்காங்க. ஏன் ஆத்தா அந்த உதவி கல்யாணமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு சக்திவேல் கேட்க வாயில இருக்க சாப்பாட்டை கோவத்துல நர நரன்னு மெல்ற பாட்டி ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு முனக எல்லாருக்குமே ஒரு மாதிரி திக்குன்னு இருக்கு. அண்ணே வேற என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு பழனி கேட்க, டேய் என்னடா என்ன என்ன இப்படி கேக்குற, இந்த பாருடா எவனையோ ஒருத்தனை நம்பி ராஜியும் போயிட்டா, அதுக்கான பலனையும் அனுபவிச்சுட்டா அப்படின்னு சக்திவேல் பேச ராஜிக்கு ரொம்ப சங்கடமாவும் குற்ற உணர்ச்சியாவும் இருக்கு. எல்லாருமே கொஞ்சம் சங்கடமா பாத்துட்டு இருக்க எல்லாம் தெரிஞ்ச உடனே இந்த நல்லவன் நம்மளுக்கு இல்லடா போன் பண்ணி சொல்லியிருக்கணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல கோமதி திக்குன்னு பாக்குறாங்க. முத்துவேலும் சங்கடமா பாக்குறாரு.
உடனே நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல எல்லாருமே திகிலடிச்ச மாதிரி பாக்குறாங்க. நாம ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நடத்த விட்டுருக்கணும், அதை விட்டுட்டு கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல ராஜி ரொம்ப சங்கடத்தோட இருக்க கதிர் ஒரு மாதிரி சங்கடத்துல இருக்காரு. ஏன் தா ஊருக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னது நானும் அண்ணனும் ஆத்தா, அவங்களுக்கு என்ன அப்படின்னு சக்திவேல் விடாம அதையே புடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. மா என்னம்மாங்கிறாங்க கோமதி. இரு இரு கொஞ்சம் பொறுத்துக்கோ பாத்துக்கிறேன் அப்படின்னு ஜாட காட்டுற பாட்டி, டேய் இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற, விடுறாங்கிறாங்க. அதை எப்படி விடுறதுன்னு. ஆத்தா நான் ஒண்ணு தப்பா சொல்லலையே ஆத்தா, நீ நினைக்கிற அளவுக்கு உன் பேரை ஒண்ணு நல்லதெல்லாம் பண்ணலன்னு சொல்ல வர்றேன், அவ்வளவுதாங்கிறாரு சக்திவேல். எல்லாருக்குமே சாப்பாட்டு நேரத்துல பயங்கர சங்கடமா இருக்க, அண்ணே எங்க அக்கா சமைச்ச பிரியாணியோட வாசனை மூக்குக்குள்ள பூந்து மூளை வரைக்கும் போகுதுன்னு அப்படின்னு பழனிவேல் சொல்ல, தோ சோறு சோறுன்னுகிட்டு அப்படிங்கிறாரு அவரு. அதை ரசிச்சு அள்ளி திங்காம எதுக்குன்னு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க அண்ணே, பெரியண்ணே சாப்பிடுங்கண்ணே அப்படிங்கிறாரு பழனி. ஆ சொல்லுடான்னு கோமதியோட ஆதரவு கிடைச்ச திருப்தியில உடனே சொல்றாங்க. ஏண்டா வாழ்க்கையில பிரியாணி பார்த்ததே இல்லையடா, சாப்பாடு எங்கடா போயிட போகுது அப்படிங்கிறாரு சக்திவேல். சாப்பாடு எங்கேயும் போகாது, ஆனா அதுல இருக்க சூடுதான் போயிடுங்க மிஸ்டர் சக்திவேல். ஏண்டா உங்ககிட்ட தான் கேக்குறேன், வீட்டுல கல்யாண ஏற்பாடு நடக்குதுன்னு இவங்க எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சக்திவேல் விடாப்பிடியா கேட்க பழனிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சை இதெல்லாம் தேவையா, சாப்பாடு முன்னாடி உட்கார்ந்துட்டு சல சல சலன்னு பேசிக்கிட்டு அப்படின்னு பாக்குறாரு பாண்டியன். அந்த கல்யாணம் நின்னுடுச்சுன்னா நானும் அண்ணனும் அவ்வளவு தலை குனிஞ்சு நின்னு அசிங்கப்படுவோன்னு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சக்திவேல் அழுத்தி கேட்க எல்லாருமே என்ன பதில் சொல்றதுன்னு சங்கடமா பாக்குறாங்க. ஐயோ இந்த ஆள் அடங்கவே மாட்டான் போல இருக்கே அப்படின்னு மீனாவும் பாக்குறாங்க. தெரிஞ்சு என்னடா பண்ணி இருக்கணும் சொல்ல ஆத்தா, என்ன பண்ணி இருக்கணும் அப்படின்னு சக்திவேல் கேட்க எல்லார் முகமும் இறுகி போய் கிடக்கு. முடிஞ்சதை இழுத்து பேசுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு யோசிக்கிறாங்க. வெளியே ஓடுன நம்ம பொண்ணை இழுத்துட்டு வந்து நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்கணும்ல, அதுதானே ஆத்தா முறை அப்படின்னு சக்திவேல் கேட்க பாட்டி முறைச்சிட்டு இருக்காங்க. ராஜி பாவம் அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாட்டு நேரத்துல நம்மள வச்சு இவ்ளோ பிரச்சனை நடக்குது என்ன, அண்ணே விட்டா மட்டும் என்னென்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு கோமதி கேட்க, அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன்ல, நாங்க பார்த்த மாப்பிள்ளை கையில கால்ல விழுந்தாச்சும் அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம் அப்படிங்கிறாரு சக்திவேல். கோமதிக்கும் கோபம் வந்துருது. அது அவளுக்கு பிடிக்காம போயிருந்ததுன்னா அப்படின்னு கேட்க, தா இவனை மட்டும் புடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா அப்படின்னு சக்திவேல் சடார்னு கேட்டுட ராஜியும் கதிரும் ரொம்பவே சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணுன்னு இவனை கல்யாணம் பண்ணதுக்கு நாங்க பார்த்த அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க பாண்டியன் அமைதியா இருந்தாலும் அவருக்கு பயங்கர சங்கடமாவும் அன்னீசியாவும் இருக்கு. இவர் என்னதான் சொல்ல வர்றாருங்கிற மாதிரி சரவணன் பார்த்துட்டு இருக்க அறிவு அத்தையை பாக்குறாங்க. அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு வேண்டாம் சக்தி வேண்டாம், நீ தேவையில்லாம ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாட்டி சொல்ல, அதெல்லாம் நான் கேட்கவும் மாட்டேன் அடங்கவும் மாட்டேங்கிற சக்திவேல், ஆத்தா தேவையில்லாமலாம் நான் ஒன்னும் பேசலாத்தா, உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருந்தது, அதை தான் கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சக்திவேல் கேட்க பாட்டி ரொம்ப சங்கடமா இவங்கிட்ட எப்படிதான் சொல்லி வாய் அடைக்கிறதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் கொஞ்சம் கொஞ்சமா கோவம் ஆயிட்டு இருக்காரு. ஏன் ஆத்தா ஒன்னும் தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருக்கீங்களே, நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு அவன் நினைச்சிருந்தான்னா நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம கிட்ட தானே ஒப்படைச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பங்குக்கு ஏதாவது ஒரு விதத்துல பழி வாங்கணும்னு தான் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நம்ம முன்னாடி நின்னா அப்படின்னு சக்திவேல் பேசிக்கிட்டே போக ராஜிக்கு தான் நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு. கதிர் கோவமாயிட்டு இருக்காரு. இதுக்கு மேல விட்டா சரிப்படாதுன்னு நினைக்கிற ராஜி, சித்தப்பா நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ நல்லா இருக்கதா நினைச்சிட்டு இருக்கமா, கிடைச்ச வாழ்க்கை சின்னதா இருந்தாலும் திருப்தி பட்டுக்கிற மனசு உன்னுது, அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் பேசிக்கிட்டே போக, ஏங்க கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன் அப்படின்னு மாறி ட்ரை பண்றாங்க கண்ட்ரோல் பண்ண. ஆனா நாங்க பட்ட அவமானம் இல்லைன்னு ஆயிடாதுல அப்படின்னு பக்கத்துல உட்கார்ந்துருக்க அண்ணனுக்கும் பழி உணர்ச்சியை ஏத்திக்கிட்டு இருக்காரு சக்திவேல். அவர்களும் என் கோபம் இப்ப சுறுசுறுன்னு கொஞ்சம் கொஞ்சமா ஏறுது. ஐயோ கோமதி, எதெல்லாம் வேணான்னு சொல்றனோ அதெல்லாம் நீ கரெக்டா பண்ணி பிரச்சனையை இழுத்துட்டு வந்துடுற. ஏழரை எங்க இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்க பாருங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. நம்ம வீட்டு பொண்ணு சீரும் சிறப்புமா பெரிய இடத்துல வாழலையேங்கிற பயம் இங்க இங்க இருக்கதான் செய்யணும்னு நெஞ்ச தொட்டு காமிக்கிறாரு. ஐயோ சித்தப்பா அப்படின்னு ராஜி பாக்க, பிடாரி மகனே அப்படின்னு பாட்டியும் பாக்குறாங்க. இதோ பாரு, நீ பண்ண தப்பால இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமலே இருக்கு அப்படின்னு குமரவேலை காமிக்கிறவரு, அந்த வருத்தம் இன்னும் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யுது அப்படின்னு சக்திவேல் சொல்ல குமரவேல் பாவம் முகத்தை அப்பாவியா வச்சுக்கிறாரு. இல்லைன்னா மட்டும் இந்த உத்தமனுக்கு வரிசை கட்டிட்டு வந்து பொண்ணு கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு முதல் எதிர்ப்பை பதிவு பண்றாரு சரவணன். பாவம் எவ்வளவு நேரம் தான் தாங்குவாங்க. டேய் சரவணா அப்படின்னு பழனி பதறியடிச்சு கூப்பிட, அண்ணே அப்படின்னு செந்திலும் அவர் மேல கைய வைக்கிறாரு. டேய் சரவணா அப்படின்னு கோமதியும் சரவணனை கூப்பிட்டுட்டு இருக்கு. ஏய் அப்படின்னு ஷோல்டரை ஏத்துறாரு குமரவேல். டேய் குமாரு சுமாரு கொஞ்சம் பேசாம இருப்பா, வேண்டான்னு கெஞ்சலா கேக்குறாங்க மாறி. இலை சரவணா பேசாம இருடாங்கிறாரு பாண்டியன். அண்ணே கொஞ்சம் அமைதியா இருனே அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்றாரு செந்தில். ஒரு நண்டு நமக்கு எதிர்த்து பேசுது பாரு அப்படின்னு சக்திவேல் கடுப்பாகிறாரு. அப்படியே பையனை பார்க்க அவரோட கண்ணுல கோபம் வெறி ஏறிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இலையில சாப்பாடை வச்சுட்டு எதுக்கு கண்டதையும் கடிதையும் பேசிட்டு இருக்கணும், முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பேச வேண்டியதை பேச வேண்டிய நேரத்துல பேசிதான் ஆகணும். இப்ப கூட கடை திறக்க போறப்ப மில்லுக்கு போறப்ப எப்ப எவன் பேசுவான் என்ன பேசுவான்னு என்ன கேள்வி கேட்பான்னு பயத்தோடயே போக வேண்டியிருக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஐயோ இவர்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது போ அப்படின்னு பாண்டி முகத்தை திருப்பிக்கிறாரு. பணம் காசு சொத்து சுகம்னு சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? நம்மளை பத்தி கேவலமா அருவருப்பா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பேச வேண்டிய வாய்ப்பை இதோ நம்ம வீட்டுல இருக்கவங்களே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா அந்த வலி எங்களுக்கு இருக்கதானே செய்யும் அப்படின்னு ராஜியை காட்டி வன்மத்தை உமிழ்றாரு சக்திவேல். உடனே தம்பின்னு சொடக்கு போட சரவணன் பாக்குறாரு. நீ சொன்ன மாதிரியே உத்தமனாவே இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு குமரவேலை பார்த்து சொல்றவரு. ஆனா அதனால அவன் கல்யாணம் நிக்கல, அவன் தங்கச்சி ஓடி போனால அதனாலதான் அவன் கல்யாணம் நின்னுச்சு, இன்னும் கல்யாணமும் நடக்காம இருக்கு அப்படின்னு அவரு பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இருக்க ஐயோ கடவுளேன்னு ராஜி ரொம்ப சங்கடமா பாக்குறாங்க. மறுபடியும் கோமதி சொல்லுமா என்ன இது அப்படின்னு அவங்க அம்மாட்ட கெஞ்சுற மாதிரி கேக்குறாங்க. டேய், நடந்ததெல்லாம் உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? நீங்க வந்ததுக்கு வராமலேயே இருந்திருக்கலாம்டா அப்படின்னு பாட்டி சொல்ல, எல்லாத்தையும் எல்லாமே எனக்கு தெரியும் ஆத்தா. ஏன் ஆத்தா, ராஜி ஒரு வீணா போனவனை நம்பி போனா தெருவுல போய் நின்னா, அங்க உன் பேரை அவளை பார்த்தான்ல, பார்த்த உன்னை நேரா வீட்டுல கொண்டு வந்து விட்டுருந்தான்னு வச்சுக்கோ, காதும் காதும் வச்ச மாதிரி நாம பார்த்த பையனுக்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, கதிரும் ராஜியும் ரொம்ப குற்ற உணர்ச்சியோட இருக்காங்க. நாம சொன்னா அந்த பையன் இவ கழுத்துல தாலி கட்டியிருக்க மாட்டானா என்ன? ஓ, இன்னும் கொஞ்சம் நகை நட்டெல்லாம் போட்டு சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சிருந்தா அழகா தாலி கட்டி கூட்டிட்டு போயிருப்பானே அப்படின்னு பைத்தியக்காரி மாதிரியே பேசிட்டு இருக்காரு சக்திவேல். ஐயோ எல்லாம் என் நேரம், நான் சும்மா இருக்காம கூட்டிட்டு வந்த ஏழ்ரை இது அப்படிங்கிற மாதிரி கோமதி நொந்து போய் நிக்கிறாங்க. இத்தனை வருஷமா நாங்க அவமானப்பட்டுட்டு இருக்க தேவையில்லையே அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க பாட்டி என்ன சொல்றதுன்னு தெரியாம திகைச்சு போயிருக்காங்க. கிடைச்சதுதான் சாக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, ஏங்க கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன்னு மாறி ஆரம்பிக்க, ஏய் அப்படின்னு மிரட்ட, ஷோ அப்படின்னு நெத்தியில கைய வச்சுக்கிறாங்க மாறி. டேய் சக்தி அப்படின்னு முத்துவேல் கூப்பிட, அண்ணே இவன் மனசுல ஏதோ இருந்திருக்குன்னு அப்படின்னு பயங்கரமா கதிரை டார்கெட் பண்ணிட்டே இருக்காரு சக்திவேல். சொந்தக்காரங்களை அவமானப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு அந்த வாய்ப்பை முறையா தரமா பயன்படுத்தி இருக்கானேன்னு நான் நினைக்கிறேன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, முத்துவேலும் முறைப்பா பாக்குறாரு. டேய் அப்படின்னு பாட்டியும் கூப்பிட, பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கலாம்னு நினைச்சிருப்பானே இவன் அப்படின்னு கதிர் மேல பழிய அடுக்கிக்கிட்டே போக, ராஜிய பயந்து போய் திக்குன்னு பாக்குறாங்க. கோமதியும் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அண்ணே இப்படி இருக்குமோ, அம்மா வழியில வர வேண்டிய சொத்தை ராஜி வழியா எடுத்திருக்கலாம்னு நினைச்சிருப்பானோ அப்படின்னு சக்திவேல் சொல்ல, பாண்டியன் அதிர்ச்சியோட பாக்குறாரு. ஐயோ அப்படின்னு பாட்டி நொந்து போய் பார்க்க, கோமதியும் எரிச்சலோட பாக்குறாங்க. கதிருக்கு கோவமே வந்துடுது. ராஜியும் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. நம்ம கனவுல கூட நினைக்காதெல்லாம் சித்தப்பா சொல்றாருன்னு எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்க, ஒருவேளை நம்ம சொன்னது இதுங்க மண்டைக்கு ஏறிச்சா ஏறலையா, எல்லாரும் இப்படியே திக்குன்னு பாக்குதேன்னு மறுபடியும் சொல்றாரு சக்திவேல். கோமதிக்கு புசு புசுன்னு கோவம் வந்துடுது. அண்ணே இங்க பாருண்ணே, ஏன் பிள்ளைய பத்தி எதுக்குன்னே தப்பா பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சின்ன முன்னாடி வந்து நிக்க, இத பாருமா, உன் பிள்ளைய ஒண்ணு நான் தப்பா பேசல, என் மனசுக்குள்ள இருக்க சந்தேகம் எல்லாரும் முன்னாடியும் சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாரு சக்திவேல். சித்தப்பா அதை பண்ணிருக்கலாம் இதை பண்ணிருக்கலாம்னு பேசிட்டு இருக்கீங்களே தவிர, ஆனா நடந்த விஷயத்தாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன், அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களேங்கிறாங்க ராஜு கோவமா. ஏம்மா உனக்கு உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, வீட்டை பத்தியோ வீட்டுல இருக்கவங்கள பத்தியோ நீ துளி கூட கவலைப்பட்டதே கிடையாது அப்படின்னு ராஜி போட்ட பாலையும் சிக்ஸருக்கு தூக்கிடுறாரு சக்திவேல். அடுத்து ராஜி எதுவும் பேச முடியாம திக்குன்னு பாக்குறாங்க.
நீயே கவலைப்படாதப்ப அதோ இருக்கானே அவன் ஏன் கவலைப்படணும்? கிடைச்ச வரைக்கும் லாபம், பொண்ணுக்கு பொண்ணு ஆச்சு, எங்களை அவமானப்படுத்துறதுக்கு அவமானமும் ஆச்சு, சொத்துக்கும் சொத்தும் ஆச்சுன்னு ஒரே கல்லுல 3 மாங்காய் அடிச்சுட்டான் அவன். அவனுக்கு என்ன அப்படின்னு சக்திவேல் கதிரை உசுப்பேத்தி விடணும்னே பாக்குறாரு. கதிர் நீங்க நினைக்கிற மாதிரியான ஆளெல்லாம் கிடையாது சித்தப்பா அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ சொல்லுங்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. அவரு ரொம்ப நல்லவரு அப்படின்னு ராஜி சொல்ல, சக்தி என்ன நீ வேணும்னே ஏதோ பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு பழனி ஏதோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொல்றாரு. உடனே சுகன்யா, மாமா என்ன வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வரணும்னா பேசுறாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏய் அப்படிங்கிற பழனி நீ வேற ஏத்தி விடாதடிங்கிற மாதிரி பதறி போய் பாக்குறாரு. அதாம்மா அப்படின்னு சக்திவேல் சப்போர்ட் கிடைச்ச வேகத்துல சொல்ல, இவ வேற அப்படின்னு பாட்டி சொல்ல, இப்படி இப்படி இருக்கும்னு அவங்க சந்தேகத்தை சொல்றாங்க, இல்லைன்னு சொன்னா புரிஞ்சுக்கிட மாட்டீங்களா மாமா அப்படின்னு சுகன்யா சக்திவேலை பார்த்து கேக்குறாங்க. செம்ம ஜோடி, மாரிக்கு பதிலா சக்திவேலுக்கு சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். என்டையர் குன்னத்தூரையே என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க. சொல்லுமா அவனுக்கு புரியுற மாதிரி அப்படின்னு பழனிய கைய காட்ட, இவளும் கூட சேர்ந்துட்டாளே ஐயோன்னு பாக்குறாரு பழனி. ஏய் வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு மாமியாரா மருமகளை மிரட்டிட்டு வெண்ண திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்சிடாத சக்தி, என்ன இங்க வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலாம்டா, இலைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு எதுக்குடா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாட்டி சொல்ல, நான் தான் அப்பவே சொன்னேன் வரலன்னு அப்படிங்கிறாரு சக்திவேல். அவர் சொல்றது கரெக்டு தான், பேசாம அவரை கழட்டி விட்டுட்டு இவங்க மட்டும் வந்திருக்கலாம், கூட்டிட்டு வந்துட்டு குத்துதே குடையுதேன்னு வருத்தப்படுறாங்க. பேசாம சாப்பிடுங்கிறாங்க பாட்டி. ஏங்க எல்லாரும் பேசாம சாப்பிடுறீங்களாங்கிறாரு பாண்டியன். எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கன்னு பாண்டியன் சொல்ல, மனசுக்குள்ள அம்புட்டு ரணம் கிடக்கு, அதை சொல்லாம எப்படியாத்தா சோறை திங்கிறது அப்படின்னு சக்திவேல் கேட்க ஐயோன்னு சலிச்சுக்கிறாங்க பாட்டி. சோறு இல்லாமையா வந்திருக்கோம் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் திக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. பாண்டியனோட மொபைல் ரிங் ஆகுது. இதோ வந்துடுறேன் கோமதி அப்படின்னு அவர் எழுந்திருக்க, ஏங்க எங்க போறீங்கன்னு கோமதி பதறி அடிச்சு கேக்குறாங்க. போன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க சாப்பாட்டை முன்னாடி வச்சுட்டு சாப்பிடாம போறீங்க அப்படிங்கிறாங்க கோமதி. கோமதி கடைக்கு சரக்கு வந்திருக்கு, எங்க இறக்கணும்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நான் வேணா போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு உடனே சொல்றாரு சரவணன். நீ இருடா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் எழுந்து போறாரு. அவரு ரூம்குள்ள போக ராஜியும் கதிரும் வருத்தம் கோபம் குற்ற உணர்ச்சின்னு எல்லாத்துலயும் சூழப்பட்டு இருக்காங்க. ஏன்பா இருந்திருந்து ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, அதை நீயே கெடுத்துடாதடா, வந்தோமா ஏதோ சாப்பிட்டோமா கிளம்பி போனோமான்னு இருந்துடலாம் அப்படின்னு பாட்டி கெஞ்சுறாங்க. ஆத்தா நான் எதையுமே கெடுக்கல ஆத்தா, மத்தவன் கெடுத்ததை பத்தி விவரமா எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் அவ்வளவுதானே ஆத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஐயோ அப்படின்னு பாட்டி படு டென்ஷன் ஆயிட்டு இருக்க பயங்கர கோவத்தோட பாக்குறாரு கதிர். ஏன் ஆத்தா அதுதான் ஏதோ சின்ன பொண்ணு ஏதோ சை எதையோ நம்பி ஓடுச்சு, இவன் பார்த்தான் என்ன ஆத்தா பண்ணிருக்கணும், இவன் கூட்டிட்டு வந்து வீட்டுல இல்ல ஆத்தா விட்டு இருந்திருக்கணும், விட்டு இருந்தான்னா உத்தமே, ஆனா பண்ணுனானா குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி சொத்துக்கும் பணத்துக்கும் காசுக்கும் அந்த சின்ன பிள்ளைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு, ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா ஆத்தா? வந்து கேட்டிருந்தா நான் காசு பணம் சொத்துன்னு எதை வேணாலும் அள்ளி போட்டிருப்போம், எடுத்துட்டு போடான்னு அப்படின்னு வெறியோட கத்துறாரு சக்திவேல். கோமதி பயங்கர கோவத்தோட பாத்துட்டு இருக்காங்க. டேய் அப்படின்னு பாட்டி எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. இவன் ஒரு கேடு கெட்ட ஜென்மம், இவனை போய் உன் பேரன்னு சொல்லிட்டு இருக்கியே, வெக்கமா இல்ல உனக்கு அப்படின்னு பாட்டியையும் திட்டுறாரு சக்திவேல். கோமதி பயங்கர கோவமாயி, அண்ணே போதும் அப்படின்னு கத்த, என்ன என்ன போதும் அப்படின்னு எகிர்றாரு சக்திவேல். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுற மாதிரி என் பிள்ளைய நான் வளர்க்கல அப்படின்னு கோமதி சொல்ல, அப்புறம் எப்படி வளர்த்தியான்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை ஊட்டி வளர்த்தியா? எங்களை பழி வாங்க தான் வளர்த்தியா அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு சக்திவேல். சக்திவேல் பேசுறத பார்த்து கோமதி மட்டும் இல்ல எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. பழி வாங்குறதுதான் தியாகம், அதுதான் உன் வாழ்க்கை. என் அண்ணன் ரெண்டு பேரையும் பழி வாங்கு, அவங்கள தெருவுல நிக்க வச்சு அசிங்கப்படுத்து அப்படின்னு சொல்லிதான் வளர்த்தியா அப்படின்னு சக்திவேல் கத்த எல்லாரும் சொல்ல முடியாத அதிர்ச்சியிலையும் கோவத்திலையும் பார்த்துட்டு இருக்காங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஓடி மானத்தை வாங்குன, இப்ப எங்க வீட்டு பொண்ணை இழுத்துட்டு போய் மானத்தை வாங்குற, தலை குனியறதே எங்களுக்கு வேலையா போச்சு, உனக்கு என்ன ரொம்ப பெருமையா இருக்கும் அப்படின்னு அவரு கோமதிய வச்சு வாங்கிக்கிட்டு இருக்க கதிர் கோவத்தோட திரும்புறாரு. அஜி, என்னால இதுக்கு மேல முடியாது, உங்க சித்தப்பா ஓவரா பேசிட்டு இருக்காரு, இனிமே நடக்க போறதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்கிற மாதிரி பாக்குறாரு. அவரு கத்த கத்த கோமதி அதிர்ச்சியோட வாயடிச்சு போய் பாத்துட்டு இருக்க, என்னமோ பெரிய தியாகி மாதிரி பேசுற, உன் புள்ள என்னமோ பெரிய தியாகம் பண்ணிட்டா மாதிரி பேசுற, வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற சக்திவேல். ஏய், நீ அன்னைக்கு பேசும்போது என்ன சொன்ன? இதோ இருக்கானே இவன் என்னமோ பெரிய வாழ்க்கையை கொடுத்தான்னு சொன்ன, ஏம்மா இந்த அன்னாடங்காட்சி என்னமோ நாலு பழைய வண்டியை வச்சுக்கிட்டு டிராவல்ஸ்னு ஒண்ணு நடத்துறானா, இவன் வாழ்க்கை கொடுக்கற அளவுக்கு நீ கேவலமா போயிட்டியா? இல்ல நாங்க உன்னை அவ்வளவு கேவலமா வளர்த்தோமா அப்படின்னு சக்திவேல் கத்த ராஜி ரொம்ப சங்கடத்தோட தலை குனிஞ்சு கண்ணீரோட இருக்காங்க. கதிரன் அவமானத்தோட பாத்துட்டு இருக்க, இங்க பாருடா, நடந்தது எல்லாத்தையுமே மறந்து தொலை, இனிமே நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு சாப்பிடுறா அப்படிங்கிறாங்க பாட்டி. ஆத்தா, அப்படியெல்லாம் நடந்ததெல்லாம் சாதாரணமா மறக்க முடியாதாத்தா அப்படின்னு சக்திவேல் சொல்ல நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க பாட்டி. குமரவேல் எந்த ரியாக்ஷனையும் காட்டாம அப்படியே உட்கார்ந்துருக்காரு. 30 வருஷம் 30 வருஷமா நெஞ்சில நெருப்பா தகிச்சுக்கிட்டு இருக்குது. பத்தாததுக்கு இவ வீட்டை விட்டு ஓடி போய் இன்னும் அவமானத்துக்கு மேல அவமானமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவரு விரல் உடம்பெல்லாம் நடுங்க மீச துடிக்க சொல்றாரு. இந்த வீரத்தை வேற எதுக்காவது காட்டியிருந்தா நல்லா இருக்கும் சக்திவேல். எல்லாரும் திகைப்பா பாத்துட்டு இருக்க, சரி நீ சொல்ற மாதிரியே இருக்கட்டும் இருக்கட்டும் ஆத்தா, இவன் நல்லவனாவே இருக்கட்டும், சொத்துக்கு ஆசைப்படல, நகநட்டுக்கு ஆசைப்படல, இல்ல எங்களை அவமானப்படுத்துறதுக்கு ஆசைப்படலன்னு வச்சுக்க, அவன் ரொம்ப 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 நல்லவனாவே இருக்கட்டும், ஆனா இவன் பண்ணினது தப்பு தானே அப்படின்னு சக்திவேல் கத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்களாம். அதுல ஒருத்தன் தன்னை பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிறவன், என்கிட்ட யாராவது வெட்டியா பேசுனா நான் அதுக்கு பதில் கொடுக்க மாட்டேன், நீங்க எப்படின்னு ரெண்டாவது ஆள் கிட்ட கேட்டானா. ரெண்டாவது ஆள் ஆமா இல்லன்னு எந்த பதிலும் சொல்லாம முகத்துல எந்த ரியாக்ஷனையும் காட்டாம எங்கேயோ பாத்துக்கிட்டு இருந்தாராம். அதே மாதிரி இந்த அறவேக்காட்டு அடங்கா பிடாரிக்கு வேண்டியதெல்லாம் ஆமா தப்புதாங்கிற பதில் போடா நாயன்னு சொல்லி தொலைச்சிருக்கலாம். ஆனா யாரும் எதுவும் சொல்லாம அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. வழியில பார்த்த புள்ளைய கஷ்டப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த புள்ளைய யோசிக்க கூட நேரம் கொடுக்காம சொட்டக்கு நேரத்துல தாலியை கட்டி இழுத்துட்டு வந்திருக்கானே, அது தப்பு தானே ஆத்தா, அதைத்தானே நான் சொல்றேங்கிறாரு சக்திவேல். போதுனே நிப்பாட்டு, சும்மா என் புள்ளைய தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஏமா தப்ப தப்புன்னு சொல்லாம வேற எப்படிமா சொல்லுவாங்க, இவன் ராஜிய கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சக்திவேல் சொடக்கு போட்டு பயங்கரமா கத்த, அவன் ஒன்னும் ராஜிய கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் போன் பேசி முடிச்சுட்டு ரூம்ல இருந்து வெளியே வர்றாரு. ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு கோமதி சொல்ல வெளியே வந்த பாண்டியன் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாரு. சூப்பர் சூப்பரு, கிணறு வெட்ட கடப்பாரெல்லாம் உடையில பொசுக்குன்னு பூதமே கிளம்பி வெளியே வந்துருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.